காலையில் வந்து இறங்கணும் இல்லையா, ஆப்போசிட் பஸ் ஸ்டாண்டு இதுதான். சரி, அப்படியே வெளியே வாக்கிங் மாதிரி வந்தேன். இன்றைக்கி என்ன டயட்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் சாப்பிடல காலைல வரைக்கும், வெறும் பழம் சாப்பிட்லான்ட்டு. இதுதான் கோயில் நினைக்கிறேன். இந்த கோயிலில் தான் இன்றைக்கி விசேஷம். இந்த மாரியம்மன் கோயிலில் தான் இன்றைக்கி டான்ஸ்க்கோசரம் கூப்பிட்ருக்காங்க. நேற்று நைட்டு பார்த்துருப்பீங்க, விடிகாலையில் ஃபுல் லைட்டெல்லாம் எரிஞ்சிருந்துச்சுங்க. இதுதான். இன்றைக்கி ஈவினிங் 6 o'clock dance start ஆகுது. இந்த ஸ்டேஜ் இங்கே போடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த இடம் வந்து தமிழ் மக்கள் வாழ்கிற மாதிரி தான் இருக்குது இங்கே. இதுதான் அம்மன் கோயில்.
கண்ணா கண்ணா, ஃபஸ்ட்டு இவனை கோயிலில் கூட்டிகிட்டு மீன் கடை வீதி சஞ்சய் கடை வீதி கொடுக்குறேன். அப்புறம் அப்படி ஆகிறதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சதுன்னா திருப்பி ஆட்டால.
நீங்களும் சாமி கும்பிட்டுங்க. நீங்களும் தொட்டு கும்பிட்டுங்க. நன்றி. உங்கள் பேர் ஐயா?
தினேஷ்.
தினேஷ், ராசிபுரம். சூப்பர். நன்றி ஐயா, நன்றி. மீன் மார்க்கெட், கறி மார்க்கெட். என்ன நம்ம வீட்டில் இருந்திருந்தா மீன் ஒரு 200 ரூவா. மீன்கார வீதின்னாங்க, எங்கன்னு தெரியலையே. போயினே இருக்கேன், ரோடு போயினே இருக்கு. நேற்று ஃபுல்லாக நான் காலையில் வந்து பழம் சாப்பிட்டேன், மதியானம் வெள்ளரிக்காய் அரைச்சி பழம் சாப்பிட்டேன், சாயங்காலம் நைட்டு ஒன்றும் சாப்பிடல, ஒரே ஒரு ஜூஸ் குடித்தேன், அங்கே ஒரு காஃபி குடித்தேன், அவ்வளோதான். நேற்று ஃபுல்லாக அப்படியா இருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாக காலையில் எதுவும் சாப்பிடல. ஜூஸ் கடை இருந்தால் ஒரு ஜூஸ் மட்டும் சாப்பிடுவேன், அவ்வளோதான். சரி, அப்படின்னாச்சும் டயட் இருக்கலாமேன்ட்டு. அங்கே மீன்கார வீதின்னு ஒரு வீதி இருக்குது. அது ஃபுல்லாக நம்ம தமிழர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்தேன் நான். சரி, அங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு ஜூஸ் கடை கூட இல்லை. அதான் ஏதாவது ஒரு ஜூஸ் சாப்பிட்டு போகலான்னு பார்த்தா இல்லை. ரூமுக்கே போகலாம். பசி எடுக்குது, தண்ணி குடிச்சுன்னு தான் இருக்கேன். பார்க்கலாம் 2023 எடை குறைக்கிறேனா இல்லையான்ட்டு.